வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை பிஸ்கட் செய்யலாங்க. ரெண்டு கப்பு கோதுமை மாவுங்க, ஒரு கப்பு சர்க்கரையை பவுடர் பண்ணிக்கலாங்க. அரை சர்க்கரையை போட்டுக்கலாங்க. சோடா உப்பு அரை ஸ்பூனுங்க. ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு நல்லா கலந்துக்கலாங்க. கோல்டு வின்னர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இப்போ தேய்ச்சிக்கலாங்க. கவரில் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிக்கலாங்க. கட்டையில் வந்து எண்ணெய் அப்பப்போ தேய்ச்சிக்கோங்க. சும்மா லைட்டாக தேய்ச்சா போதுங்க, அமுத்தி தேய்ச்சிடாதீங்க. ஓரளவுக்கு திக்னஸ் வேணுங்க. மூடிக்கு எண்ணெய் தடவிக்கிங்க. தட்டில் எண்ணெய் தடவியாச்சுங்க. கொஞ்சம் கோதுமை போட்டுக்கலாங்க. இது மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்துக்கலாங்க. கடாயை வந்து ஹீட் பண்ணி உள்ளே வந்து ஸ்டாண்ட் வச்சுட்டோனுங்க. இப்போ உள்ளே வச்சுக்கலாங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாங்க.
பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. திறந்து பார்க்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டுங்க. இன்னொரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. வெளியில் எடுத்து ஆறிடுச்சுங்க. நல்லா சூடு போனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. இதே போல் நீங்களும் பிஸ்கட் செஞ்சு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பண்ண கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.